Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் நல்லவர். அப்பா, கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்தார். இன்னைக்கு 21வது நாள் உபவாசங்க. இன்னைக்கு கடைசி. இன்னைக்கு வந்து ஈவினிங் ப்ரேயர் கிடையாதுங்க. காலையில 10:30 மணிக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகுது. ஆராதனையோடு கூட இந்த 21வது நாள் உபவாசத்தை நம்ம முடிக்க போறோம். ஆகினால இன்னைக்கு ஃபைனல் டே, ஒரு பெரிய கொண்டாட்டம் உண்டாக போகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, நேற்றைய தினத்துல அடியனை கர்த்தர் பயன்படுத்தினார். இன்னைக்கு ரெவரண்ட் ஜாய் ஜான் சாமுவேல் அவர்கள் வரப்போறாங்க. கர்த்தர் இன்னைக்கு வல்லமையான காரியத்தை செய்ய போறார். அநேகரை கர்த்தர் அபிஷேகம் பண்ண போகிறார். அநேகரோடு கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேச போகிறார். இன்னைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு தேவ அபிஷேக ஜனங்க மேல இறங்க போகிறது. ஒரு பெராக்காவின் அனுபவத்தை கர்த்தர் தரப்போகிறார். ஒரு குதூகலத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். எத்தனை பேர் ஓடி வர போறீங்கன்னு தெரியல. ஓடி வாங்க, ஒரு பலத்த விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்ப போகிறார். அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆகினால ஓடி வாங்க, கர்த்தருடைய வல்லமை பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. வாயினாலே என் வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய வாயினால வார்த்தைகளை கேட்டு ஒரு எச்சரிக்கிற ஒரு அபிஷேகத்தை உங்களை ஒரு காவலாளனாய் கர்த்தர் வைக்க போகிறார். மறுபடி வாங்க, கர்த்தருடைய கரம் உங்க மேல பலமாய் வெளிப்பட போகிறது. இன்னைக்கு ஆண்டவர் அக்கினினால கர்த்தர் அநேகரை நிரப்ப போகிறார். இதுவரைக்கும் காணாத ஒரு விடுதலையை இன்னைக்கு நம்ம பெற்றுக்கொள்ள போறோம். எல்லாரும் ஓடி வாங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய மகிமை வெளிப்படட்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ரத்தலா பது டாந்தலா ஓ ரகாலா மசியாந்தலபா. கர்த்தருடைய அக்கினி இன்னைக்கு இறங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வாரும். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யும். உம்முடைய பிள்ளைகள் மேல அபிஷேகம் இறங்கட்டும், விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே, யார் யாரை எப்படி எப்படி காவலான வைக்க போறீங்களோ, வார்த்தையை சொல்ல போறீங்களோ, அதை சொல்லி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆயத்தப்படுத்தும். உங்க நாமம் மையப்படட்டும். தொடர்ந்து நீங்க நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. 10:30 மணிக்கு ஆரம்பமாகும். மதியம் லஞ்ச் இருக்கிறது, சாப்பிட்டு போங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். God bless you. Amen, amen.